பாண்டியன் ஸ்டோரி இன்றைக்கான எபிசோடு உண்மையாகவே வேற லெவல் தாங்க சொல்லணும். இங்கே நம்ம ராஜியை கதிர் வந்து புரிஞ்சுக்கிட்டாரு. ராஜி எவ்வளோ நம்ம மேலே பாசம் வச்சுருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் ஆனந்த கண்ணீரை விட்டுறாரு. ராஜி கதிரோட பேர் யாருக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கு தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. எப்படினாலும் கதிருக்கு வந்து நம்ம பைக்கு வாங்கி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த போட்டியிலேயே நம்ம ராஜி வந்து கலந்துக்கிட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக தாங்க ஆடினாங்க. உண்மையாகவே ராஜி ரியல் லைஃப்லேயே வந்து டான்ஸ் ரொம்பவே நல்லா தான் ஆடுவாங்க, தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ பார்த்தீங்கன்னா மாஸ்க் காட்டி விட்டுட்டாங்க இதுலேயுமே டான்ஸ் ஆடி. யாருக்கெல்லாம் ராஜியோட டான்ஸ் ரொம்பவே பிடிச்சிருந்ததோ மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இப்படியே நம்ம பெஸ்ட்டாக வந்து டான்ஸ் ஆடி இருந்தால் கண்டிப்பாக நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் கிடச்சிரும், நமக்கு பைக்கு தான் தேவை, செகண்ட் ப்ரைஸ் வாங்கினா தான் நமக்கு பைக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராஜி முடிவு பண்ணி டான்ஸு நல்லா ஆடிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா சொதப்புற மாதிரி வந்து நடிச்சிடுறாங்க. அதனால் வந்து இங்கே ராஜியோட மொத்த குடும்பமும் ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுறாங்க. என்ன நல்லா தானே ஆடிட்டு இருந்தா திடீர்னு இவளுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கோமதி ஒரு பக்கம் ஆள் ஆளுக்கு பார்த்தீங்கன்னா ராஜி இப்படி பண்ணது வந்து ஒரு பெரிய விஷயமா பேசிகிட்டு இருக்காங்க. நல்லா ஆடிட்டு இருந்த பொண்ணு திடீர்னு இப்படி பண்ணிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனா மனசுக்குள்ளேயே சிரிக்கிறாங்க. அந்த கதை எனக்கு மட்டும்தானே தெரியும் ராஜி எதுக்காக இப்படி பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா கடைசியாக எல்லாமே டான்ஸ்லாம் முடிஞ்சிடுது, ப்ரைஸும் கொடுக்க போகிறாங்க. இங்கே நம்ம ராஜி கீழே வந்ததுக்கப்புறம் ஏ என்ன ஆச்சு ராஜி, நல்லா தானே ஆடிட்டு இருந்த, என் ஸ்டெப்பு மறைஞ்சிரு மறந்துருச்சுன்னா இதனால வேறு ஸ்டெப்பை போட்டு நீ வந்து மேனேஜ் பண்ண வேண்டியது தானே, இப்படி சொதப்பிட்டியே அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆள் ஆளுக்கு இங்கே ராஜிக்கிட்ட வந்து என்னப்பா இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே கதிர் இருந்துக்கிட்டு சரி உனக்கு ப்ரைஸு கிடைக்கலன்னா நீ ஒன்றும் கவலைப்படாத சரியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே நம்ம ராஜி சொல்கிற ராஜிக்கிட்ட வந்து கதிர் சொல்கிறாங்க. இதை கேட்ட கதிர் ராஜிக்கு ரொம்பவே சிரிப்பாக வருது. ஆள் ஆளுக்கு இப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்க பார்த்து நம்ம மீனானால பார்த்திங்கன்னா சிரிப்பாக கண்ட்ரோல் பண்ண முடியலை. அவங்க பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்கு தெரியாமல் அவங்களே வந்து சிரிச்சுக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ப்ரைஸும் கொடுத்துட்றாங்க. இங்கே நம்ம ராஜிக்கு நினச்ச மாதிரியே செகண்ட் ப்ரைஸு அந்த பைக்கே வந்து சாவி கொடுத்துட்றாங்க. இதனால ராஜி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அந்த ஸ்டேஜில் ஏதோ தனக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் கிடைச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கீயை வச்சுக்கிட்டு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கிறாங்க. அதுக்கு முத்தம் கொடுக்குறதாப்புல இருக்கட்டும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதை பார்த்தா கதிருக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இவ என்ன ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கின மாதிரி இவ்வளோ சந்தோஷப்படுறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாத்தையுமே யோசித்து பார்க்குறாங்க. அப்புறம் தான் பைக்குக்காக தான் வந்து ராஜி இப்படிலாம் பண்ணியிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் ரொம்பவே நல்லா புரிஞ்சுக்கிறாரு, ரொம்பவும் ஃபீல் பண்ணுறாரு. அந்த இடத்துல வந்து ராஜி தன் மேலே இவ்வளோ பாசம் வச்சுருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவரால் நல்லா புரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல அவர் கண் கலங்கவே ஆரம்பிச்சிட்டாரு. ராஜி ஆல்ரெடி வந்து சொல்லியிருப்பாங்க கதிர்கிட்ட, உங்களுக்கு பைக்கு எப்படினாலும் வந்து நான் வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் நம்ம கதிர் இந்த டைமில் நினச்சி பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருந்தார். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போது மீனா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க, இப்போ புரியலையா இதுக்காக ராஜி வந்து ஆடும்போதே வந்து சொதப்புனான்னு சொல்லிட்டு, இதுக்காக தான் அவள் எப்படினாலும் வந்து நம்ம கதிருக்கு வந்து பைக்கை தான் ப்ரைஸாக வாங்கி தரணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருக்கிட்டேயுமே நம்ம மீனா வந்து சொல்கிறாங்க. இங்கே கோமதி இருந்துக்கிட்டு உடனே ஷாக் ஆகுறாங்க. ஏ என்னடி சொல்கிற மீனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அத்தை, ராஜி எதுக்காக இந்த போட்டியில் கலந்துக்கிட்டான்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா? சும்மாலாம் கிடையாது, இது எல்லாம் நம்ம கதிருக்காக தான் வந்து அவள் இந்த போட்டியிலே கலந்துக்கிட்டு ஆடினது. ஏன்னா கதிர் பைக் இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்படுறாள் ஒர்க்குக்கு போகிறதுக்கு. அப்போல இருந்தே ராஜிக்கு எப்படின்னாவது கதிருக்கு பைக் வாங்கி தரணும்னு சொல்லிட்டு ஆசை. இப்போது இந்த போட்டியில் வந்து ப்ரைஸாக வந்து பைக் தராங்கன்னு சொல்லிட்டு அவளுக்கு விஷயம் கேள்விப்பட்டு தான் இதில் வந்து அவள் கலந்துக்கிட்டா அப்படின்னு வந்து எல்லா விஷயத்தையும் மீனா வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாருமே ரொம்பவே ஷாக்கில் இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கதிர் ராஜிக்கிட்ட பேசுகிறாங்க. ரொம்ப thanks Raji அப்படின்னு வந்து இங்கே கதிர் சொல்கிறாங்க. எதுக்கு thanks அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜி கேட்குறாங்க. எல்லாமும் எனக்கு தெரியும், எனக்காக தானே நீ இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிற, நான் கூட உன்னை என்னமோ நினச்சிட்டேன் ராஜி, எவ்வளோ இவ்வளோ பாசம் எப்படி நீ வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் அப்படி தான், இப்போ வாச்சும் புரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ராஜி அப்படியே ஒரு மாதிரி வெக்கப்பட்டு சிரிச்சுக்கிட்டே சொல்ல வேண்டியதான். இங்கே நம்ம கதிருக்கு ஒரு மாதிரி வெக்கமாக ஆயிடுது. ஒரு பக்கம் இங்கே காதல் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆக ஆல்ரெடி கொஞ்சம் கொஞ்சம் போயிட்டு தான் இருக்குது. இப்போது நம்ம கதிருக்கு ரொம்பவே வந்து நம்ம விஜய் ராஜி மேலே ஒரு நல்ல ஒப்பீனியன் வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் அங்கே வீட்டுக்கு போனால் ஒரு பக்கம் பாண்டியன் பார்த்திங்கன்னா இந்த விஷயம் தெரிஞ்சால் கொந்தளிக்க போகிறாரு. இன்னொரு பக்கம் இவங்கெல்லாம் வந்து இங்கே போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு அங்கே பாண்டியனுக்கு கையும் ஓடல காலும் ஓடலை. இங்கே செந்திலுக்கு செந்தில் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணனை வந்து லீவ் போட்டு தங்க கூட வேலைக்கு வர மாதிரி கூப்பிட்றாங்க. பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயம்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி அப்கமிங் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.